நீலகிரி மாவட்டம் உதகையில் அனுமதியின்றி கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் மற்றும் விதிமுறை மீறி கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு நகரம் முழுவதும் உள்ள கட்டிடங்கள் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் விதிமுறை மீறி கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உதகை நகராட்சி ஆணையாளர் கணேசன், நகரமைப்பு ஆய்வாளர் மகேந்திரகுமார், ஸ்ரீதரன் மற்றும் மற்றும் திலகவதி குழுவினர் நகரம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் பல்வேறு இடங்களில் வீடு கட்டுவதற்கு அனுமதி பெற்று பெரிய அளவில் ஓட்டல்கள், ரிசார்ட்டுகள், காட்டேஜுகள் கட்டப்பட்டு வருவதை உறுதி செய்தனர். தொடர்ந்து ரோகிணி ஜங்ஷன் அருகில் அனுமதியின்றி கட்டப்பட்டு வந்த கட்டிடத்துக்கு சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து உதகை நகர் முழுவதும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு விதிமுறைகள் மீறியுள்ள கட்டிடங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.
வணக்கம் சார். உதகமண்டலம் நகராட்சி உட்பட்ட பகுதியில் பல்வேறு இடங்களில் வந்து அனுமதி இல்லாமல் அல்லது அனுமதி பில்டிங் பிளான் வாங்கி அனுமதிக்கு மாறாக கட்டப்பட்ட கட்டடங்கள் அநேகமாக அதிக அளவில் இருப்பதாக புகார் எழுந்தது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் இன்று காலை முதல் பல்வேறு பகுதிகளில் அனுமதி பெற்று அனுமதிக்கு மாறாக கட்டடம் கட்டி வரும் கட்டடங்கள் மற்றும் அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கட்டடங்கள் நேரில் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் ஏற்கனவே வழங்க நோட்டீஸ் வழங்கப்பட்டு அந்த நோட்டீஸுக்கு பதில் அளிக்காமல் அல்லது திருத்தி கொள்ளாமல் ஆவணங்கள் சமர்ப்பிக்காமல் இருந்த கட்டடங்களுக்கு இன்று சீல் வைக்கப்பட்டது. இதே போன்று தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மற்றும் ஊரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கீழ் அனைத்து கட்டடங்களும் அனுமதி பெற்ற பின்பே கட்டடம் கட்ட வேண்டும் என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த உதகமண்டல நகராட்சி பொறுத்தளவு இது தொடர்ந்து பல்வேறு புகார்கள் எழுந்த வண்ணமே உள்ளது. இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த ஆய்வு பணி நகர் முழுவதும் மேற்கொள்ளப்படும். தயவுசெய்து அவ்வாறு அனுமதி பெற்று அனுமதிக்கு மாறாக கட்டாமல் அனுமதிக்கு உட்பட்டு அனைவரும் கட்டுமாறு இதன் மூலம் வேண்டிக் கொள்கிறோம். அனுமதி இல்லாத கட்டடங்களை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஆட்படாமல் தாங்கள் பணியை நிறுத்தி கொண்டு அதை முறைப்படுத்தி கொள்ளுமாறும் இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த அறிவுரைகளை மாவட்ட நிர்வாக அறிவுரைகளை பின்பற்றாமல் தொடர்ந்து விதிமீறல் மேற்கொள்ளப்பட்டால் நிச்சயமாக அனைத்து கட்டடங்களும் சீலிடப்பட்டு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.